அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சட்டக்கல்வியை ஐந்து ஆண்டுகளிலிருந்து மூன்று ஆண்டுகளாக குறைக்க உத்தரவிடக் கோரி தொடரப்பட்ட மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது சட்ட கல்வி தற்போது உள்ள ஐந்து ஆண்டுகள் என்பதை மூன்று ஆண்டுகளாக குறைக்க உத்தரவிட வேண்டும் என்று தொடரப்பட்ட மனுதான் தற்போது உச்சநீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் அஸ்வினி குமார் உபாத்யாய் என்பவர் தான் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது சட்டக்கல்வி தற்போது ஐந்து ஆண்டுகள் இருப்பது அதிகமாக உள்ளது, பொறியியல் கல்வி கூட நான்கு ஆண்டுகளில் முடிந்து வருகிறது, ஐந்து ஆண்டு சட்டக்கல்வி என்பது ஏழை மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துவதாக கூறினார். இங்கிலாந்து போன்ற நாடுகளில் கூட மூன்று ஆண்டுகளில் சட்டக்கல்வி முடிந்து விடுவதாக அவர் தெரிவித்தார். அப்போது தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வானது, அதாவது சட்டம் பயில்வதற்கு பெண்கள் அதிகமாகத்தான் வருகிறார்கள், ஆகவே பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்ற வாதத்தை ஏற்க முடியாது என்று தெரிவித்தது. அது மட்டுமல்ல, ஐந்து ஆண்டுகள் சட்டக்கல்வி என்பதே தற்போது போதுமானதாக இல்லை என்பதுதான் நீதிமன்றத்தினுடைய கருத்து என்றும் கூறினார்கள். அதுவே குறைவான கால அளவுதான் என்றும் நீதிபதிகள் தெரிவித்து இந்த மனுவை வந்து ஏற்க முடியாது என்று தற்போது தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஜெனிஃபர்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன். தொடரப்பட்ட மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பாஜகவைச் சேர்ந்த வழக்கறிஞர் அஸ்வினி குமார் உபாத்யா தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டக்கல்வியை பெண்கள் அதிகமாக பயின்று வரும் நிலையில் மாணவிகள் பாதிக்கப்படுகிறார்கள் என்ற வாதத்தை ஏற்க முடியாது என நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். ஐந்து ஆண்டுகள் சட்டக்கல்வி என்பதே போதுமானதாக இல்லை, ஐந்து ஆண்டுகள் என்பதே குறைவானது என கருதுகிறோம் என்று உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் தீர்ப்பளித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.